எந்த கோயில் வேணாலும் நீ கட்டிடலாம் சிவனாலயம் கட்டுவது சிவனாலய திருப்பணி செய்வது என்பது சாதாரண விஷயம் அல்ல அவனை கும்பிடறதுக்கே அவனுடைய அனுமதி வேணும் அவனாலே அவன் தாள் வணங்கி அதெல்லாம் தாண்டி அவனுக்கு திருப்பணி செய்யணும் என்ன வேணும் அவனுடைய உனக்கு வேணும் வந்து கேப்பாங்க திருப்பணிக்கு குழப்பத்தை பாருங்க பேக்கத்துக்கிட்டு திருப்பணியா அப்படின்னு பொண்டாட்டி உள்ள சொல்லிட்டு போவோம் காதுல வாங்காத அது ஊழ்வினை வந்து அவங்க மூலியமா நம்ம காதுல உருத்தோம் ஏன்னா நீ திருப்படிக்கு பணம் கொடுத்துட்டீங்கன்னா பாவம் அறுவட்டு போயிடும் இது சத்தியம் எப்படி இந்து தர்மத்தில் ஒன்னே ஒண்ணுலதான் பாவம் அறுபடுகிறது அது திருப்பணி என்கின்ற செயலில் அதனால தான் பல செல்வந்தர்கள் வெளிநாட்டுக்கு போறான் கோடி கோடியா அள்ளி கொடுக்கறான் போய் தமிழ்நாட்டில் சிவாலயத்தை கட்டு அவன் பைத்தியமா கோடி கோடியா பணத்தை நீ நினைச்சுக்கிட்டு இருக்க எங்க இருந்தோ ஒருத்தர் வந்தாரு ஒரு அம்மா வந்தாங்க ரெண்டு கோடிக்கு கோயில கட்டி தரேன்ட்டு போயிட்டாங்க நீ சந்தோஷப்பட்டுகிட்டு இருக்க அந்த அம்மா உனக்கு கிடைக்கிற பாக்கியத்தை லாரி வச்சு அள்ளிட்டு போகுது ஓ சந்ததி இந்த பூமியில வாழக்கூடிய அரிய வாய்ப்பை இறைவன் தந்த பாக்கியத்தை அவங்க லாரி வச்சு ஏத்திட்டு போறாங்க மத்தியானம் ஈரோட்ல இருந்து வந்த அவங்கள சந்திக்கும் போது உள்ளாதான் சொன்னேன் ஐயா நீங்க பணம் கொடுக்க வேண்டாம் என் மக்களை ஒற்றுமைப்படுத்துற அவங்க தோல் கொடுப்பாங்க அவங்க தோல் தடுமாறும் போது என் தோலை கொடுக்கலாம் நம்மளாம் தோல் கொடுக்கலாம்னு நல்லா புரிஞ்சுங்க முதல்ல நீ தோல் கொடுக்கணும் உன் தோல் தடுமாறும் போது எங்களை மாதிரி பைத்தியம் அப்ப வந்து தோல் கொடுக்கணும் ஏன்னா நீ தடுமாற கூடாது தர்ம சத்தியத்துக்காக போயிருக்க இல்லையா இங்க தடுமாற ஊராயுது யாருகிட்ட இல்ல கண்ண மூடுனா கட்டா இருக்கு உள்ள அக்கௌண்ட்ல போட்டது போக போடாத வேற இருப்பு இருக்கு இத மாத்த வேற முடியாதான் இந்த பணத்தை வச்சுட்டு என்ன செய்ய போற என்னையா செய்ய போற சத்தியமாக சொல்கின்றேன் உங்களுடைய சந்ததிகள் பூமியிலே வாழையடி வாழையாக பதினாறு செல்வத்தோடு வாழ வேண்டும் என்று சொன்னால் இந்த ஆலயத்தையும் ஆலயச்சத்தையும் சத்தியமாக நீங்கள் பாதுகாத்தே ஆக வேண்டும் இது யாருடைய கோயில் அறநிலைத்துறை கோயில் மடத்து கோயில் இல்லை இது உங்களுடைய கோயில் அவர்களெல்லாம் அதை நிர்வாகம் செய்யக்கூடிய அரண் காவலர்கள் நீங்கள் முதலாளிகள் சாமியினுடைய குழந்தைகள் நீங்கள் எல்லாம் நீங்கள் இதை பாதுகாத்தே ஆக வேண்டும் இதை நீங்கள் வழிபாடு செய்தே ஆக வேண்டும் இந்த பகுதியில் எழுதி வச்சு இந்த பகுதியில் உள்ள அத்துணை பேரும் தினந்தோறும் வந்து அந்த மாணிக்க வாசக பெருமானுடைய படியை தொடமதை அப்படி மண்ணை தொட்டு கண்ணு அப்படி ஒத்திக்கிட்டு உள்ள போங்க அடுத்த செகண்ட் சாமி கிட்ட போறதுக்கு முன்னாடி உங்க ஆத்மா அங்க போய்டும் சாமி கிட்ட உங்க ஆத்மாவோட சாமி பேசுவாரு மறுநாள்லேருந்து உங்களுக்கு சுபிச்சமே துன்பமே கிடையாது